الحمد لله، الحمد لله حمدا طيبا كثيرا. الصلاة والسلام على من أرسله الله للعالمين بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في مصحف المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال عليه الصلاة والسلام: من صام يوما في سبيل الله جعل الله بينه وبين النار خندقا كما بين السماء والأرض، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما نافعا وفهما كاملا وشفاء من كل داء. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத் என்ற கருணையும் சலாம் என்ற ஈடேற்றமும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், அத்பா உத்தாபஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், சித்தீகீன்கள் என நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே நம்மை படைத்து ஒட்டுமொத்த உலக சமுதாயங்களில் இந்த உம்மத்தே முஹம்மதியாவிற்கு ஆயுட்காலத்தை 60லிருந்து 70 வரைக்குமான ஆயுட்காலத்தை கொடுத்திருக்கின்றான். இதற்கு முன் சென்ற நபிமார்களுடைய சமுதாயத்தில் அந்த மக்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களது ஆயுட்காலங்கள் 1000, 1200, 900, 800 என்று இப்படிப்பட்ட ஆயுட்காலங்களை கொண்டிருந்தார்கள் அந்த மக்கள்.
ஆனால் இந்த சமுதாயத்தில் உம்மத்தே முஹம்மதியாவில் மக்களுடைய ஆயுட்காலம் 60-70 வரைக்கும் உள்ள ஆயுட்காலத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கின்றான். அப்படி இருந்தும் இந்த சமுதாயம் அவர்கள் நன்மை செய்த அதே அளவை நாமும் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சின்ன சின்ன அமல்கள் செய்யும் பொழுதும் மாபெரும் கூலியை கொடுத்து நம்மை சிறப்புப்படுத்தியிருக்கின்றான். இந்த ரமலானுடைய மாதம் அனைத்து மாதங்களை காட்டிலும் ஒரு சிறப்பிற்குரித்தான மாதம். இந்த ரமலானுடைய மாதம் குர்ஆன் இறங்கிய மாதம். இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீது குர்ஆனை இறக்கி அருள் புரிந்ததினால் எல்லா நபிமார்களை காட்டிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுல் அம்பியா, நபிமார்களுக்கு தலைவராக இருக்கிறார்கள். அதே போல் இந்த குர்ஆன் அனைத்து இறைவேதங்களை காட்டிலும் சிறப்பிற்குரித்தான இறைவேதமாகவும் நாளை மறுமை நாள் கியாமத்து நாள் வரைக்கும் பாதுகாக்கப்பட்ட வேதமாக இந்த குர்ஆன் இருக்கிறது. அதே போல் இந்த குர்ஆனை அல்லாஹ்விடத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை கொண்டு வந்த அந்த வானவர் ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அனைத்து வானவர்களை காட்டிலும் சிறப்பிற்குரித்தான வானவராக இருக்கிறார்கள். அதே போல் இந்த குர்ஆன் எந்த இரவில் இறக்கி அருளப்பட்டதோ அந்த இரவு லைலத்துல் கத்ர் 1000 மாதங்களை காட்டிலும் சிறப்பிற்குரித்தான இரவாக மாறிவிட்டது. இந்த குர்ஆன் எந்த சமூகத்திற்கு இறக்கி அருளப்பட்டதோ அந்த சமூகமாகிய நம்முடைய சமூகம் அனைத்து சமுதாய மக்களை காட்டிலும் சிறப்பிற்குரித்தான சமுதாயமாக மாறிவிட்டது என்று சொன்னால், இந்த குர்ஆனினுடைய பரக்கத்தால், இந்த குர்ஆனினுடைய பொருட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைத்தையும் சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த குர்ஆனுக்கு நாம் எவ்வளவு உரித்தானவர்கள், எவ்வளவு சொந்தம் கொண்டாட வேண்டியவர்கள் என்பதை நாம் இதன் மூலமாக அறிந்து கொள்ளலாம். இந்த சமுதாயத்தை அல்லாஹ் சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான் என்றால் அதற்கு குர்ஆன் ஒரு மிகப்பெரிய காரணம். எப்படி குர்ஆனினுடைய பொருட்டால் அந்த இரவு சிறந்ததாகிவிட்டதோ, அதை கொண்டு வந்த வானவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சிறப்பிற்குரித்தானவராக ஆகிவிட்டாரோ, அதே போல் இந்த சமூகமும் சிறப்பிற்குரித்தான சமுதாயமாக மாறிவிட்டது. இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த பணி நபிமார்களுக்கு கொடுத்த அதே பணியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். இதற்கு முன் வாழ்ந்த சமுதாய மக்களிடத்தில் அந்த நபிமார்களே வருவார்கள், அவர்களே அந்த மக்களுக்கு நல்லதை ஏவி தீயதை தடுப்பார்கள். ஆனால் அந்த பணியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்தின் மீது பணித்திருக்கின்றான். இனிதே உலகத்திற்கு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்பாக எந்த ஒரு நபியும் கியாமத்து நாள் காலை வரைக்கும் வரப்போவது கிடையாது. ஆனால் நபிமார்கள் விட்டு சென்ற அந்த புனித பணி கியாமத்து நாள் காலை வரைக்கும் தொடரும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை, நமக்கும் மாற்று கருத்து இல்லை. அந்த பணியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்தின் மீது சாட்டியிருக்கின்றான், பணித்திருக்கின்றான். யஅமுரூன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கர். இவர்கள் நல்லதை ஏவி தீயதை தடுப்பார்கள். அது நபிமார்கள் செய்த பணி. அந்த பணியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கிறான். இந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபர் என்று அனைத்து நபர்கள் மீதும் இது இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல் இந்த நோன்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாத்தை 5 முக்கியமான தூண்களில் கட்டமைத்திருக்கின்றான். அதிலே முக்கியமான தூண்களில் ஒரு தூண் ரமலானுடைய மாதங்களில் நோன்பு நோற்பது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்தை பசி உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பை கடமையாக்கவில்லை, நோன்பை விதிக்கவில்லை. நான் முன்கூட்டியே ஓதி காட்டிய ஆயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னுள்ள சமுதாய மக்களுக்கு எவ்வாறு கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அவ்வாறே உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இந்த நோன்பின் மூலமாக இரையச்சம் பெறக்கூடும் என்பதற்காக வேண்டி இது உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக கூறுகிறான். ஆக நோன்பு நோற்பதின் மூலமாக பசியை உணர வேண்டும் என்பது இங்கு பிரதான மக்சது அல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பை இந்த சமுதாய மக்கள் மீது கடமையாக்கியது நாம் இரையச்சத்தை, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்தின் மீது நோன்பை விதித்திருக்கின்றான். எப்பொழுது ஒரு மனிதரிடத்தில் தக்வாஹு வந்து விட்டதோ அவர் நல்லதை ஏவுவார், தீயதை தடுப்பார், தானும் அந்த தீமையை விட்டு தவிர்த்திருப்பார். இதுதான் தக்வாவினுடைய அர்த்தம். இரையச்சம் இரையச்சம் என்று சாதாரண ஒரு சின்ன வரியில் சொல்லிவிட்டு சென்றாலும் அதனுடைய உள்ளர்த்தம் தாமும் நல்லதை ஏவ வேண்டும், பிறர் தீமை செய்வதை தடுக்க வேண்டும், அதே போல் தானும் தீமையை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும். இதுதான் பிரதான மக்சத். அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பிலே வைத்திருக்கின்றான். ஒரு மனிதன் தன்னுடைய வயிற்றை காலியாக வைத்திருக்கக்கூடிய தருணத்தில் அவனுக்கு தீய சிந்தனைகள் வரவே அறவே வராது. ஆனால் எப்பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய வயிற்றை நிரப்பி சாப்பிட்டு விடுகிறானோ அதற்கு அடுத்தபடியாக அவனுக்கு தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் அவனுடைய உள்ளத்திலே உதிக்க ஆரம்பித்து விடும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பின் கட்டமைப்பை ஒரு மனிதன் உடலாலும் உள்ளத்தாலும் உருவாக வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். சென்ற ஆண்டு நம்மோடு எத்தனையோ நபர்கள் நோன்பு நோற்றிருப்பார்கள், நம்மோடு இணைந்து சஹர் செய்திருப்பார்கள், நம்மோடு இணைந்து இஃப்தார் செய்திருப்பார்கள், நம்மோடு இணைந்து தராவீஹி தொழுதிருப்பார்கள். ஆனால் அவர்கள் இந்த வருடம் இல்லை. நமக்கு தெரியாது, இது நம்முடைய எத்தனையாவது நோன்பு என்று தெரியாது, அடுத்த வருடம் நாம் இருப்போமா இருக்க மாட்டோமா என்று தெரியாது. ஆனால் ஒரு ஒரு வருடமும் ஒரு ஒரு தருணமும் நமக்கு கிடைத்த இந்த அற்புத வாய்ப்பை நாம் சீரான முறையில் அறிந்து நம்முடைய அமல்களை சீர்படுத்திக் கொள்ளக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு குர்ஆனின் மூலமாகவும் ஹதீஸின் மூலமாகவும் உலமாக்கல் மூலமாகவும் வழிகாட்டுகின்றான். அந்த வழியை நாம் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அதே போல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் கூறுகிறான், வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன். யார் நம்முடைய பாதையில், அல்லாஹ் கூறுகின்றான், யார் நம்முடைய பாதையில் முயற்சி செய்வாரோ லனஹ்தியன்னஹும் சுபுலனா, அவர்களுக்கு ஒரு வழி அல்ல, ரெண்டு வழி அல்ல, பல வழிகளை காட்டுவோம். ஒரு வழி இல்ல, ரெண்டு வழி இல்ல, பல வழிகளை காட்டுவோம். இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன், நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லுபகாரம் புரிபவர்களோடு இருக்கிறான் என்ற அந்த விஷயத்தை கூறி அந்த ஆயத்தை நிறைவு செய்கின்றான். ஒரு ஒரு அமல் செய்யும் பொழுதும் நாளை செய்யலாம், அடுத்த நாள் செய்யலாம் என்று நாம் தாமதித்து விடாமல் இன்றே இப்பொழுதே செய்ய வேண்டும் என்று நாம் அதை செய்யும் பட்சத்தில் அதிலே பல பல பிரயோஜனங்களும் பல பல விஷயங்களும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நாம் எதிர்பார்க்காமலேயே கொடுத்து விடுகின்றான்.
அதில்தான் இந்த ஆயத்தில் ஓதி காட்டியது, லனஹ்தியன்னஹும் சுபுலனா, நாம் பல வழி தேடி செல்வோம், ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு வழி அல்ல, ரெண்டு வழி அல்ல, பல வழிகளை காட்டி விடுவான். எவ்வளவு பெரிய விஷயம்! நாம் எங்கேயாவது போய் தேடி போறதுக்கும் நம்ம கிட்ட வந்து இது வேணுமா அது வேணுமான்னு கேட்கறதுக்கும் பல வித்தியாசம் இருக்கு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட விஷயங்களை நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். நாம் நம்முடைய அமல்களுடைய விஷயத்தில் இன்னும் ஆர்வப்பட்டு இன்னும் அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய நிலையை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மற்ற இடத்தில் கூறுகிறான், சாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹஸ் ஸமாவாத்து வல் அர்த். நீங்கள் மிக விரைவாக அல்லாஹ்விடத்தில் மக்ஃபிரத், அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பதற்கு விரைந்து விடுங்கள், சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து விடுங்கள். அந்த சொர்க்கம் இந்த வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் எவ்வளவு அளவு இருக்கிறதோ அவ்வளவு அளவு இருக்கிறது. உஇத்தத் லில் முத்தகீன், அந்த சொர்க்கம் முத்தகீன்களுக்காக, இரையச்சம் கொண்டவர்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட ஆயத்துகளை ஒரு ஒரு ஆயத்துகளையும் நாம் விளங்கி நம்முடைய அமல்களை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும், கூர்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்லியிருக்கிறார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் சோதனைகள் அதிகம் அதிகமாக வரும். காலையில் ஒருவன் முஸ்லிமாக இருப்பான், மாலையில் காஃபிராக மாறிவிடுவான். மாலையில் முஸ்லிமாக இருப்பான், காலையில் காஃபிராக மாறிவிடுவான். அப்படிப்பட்ட நிலை இன்று நம் கண்கூடாக இருக்கின்றது. இன்று எத்தனையோ இடங்களில் இஸ்லாத்தின் பெயராலே பொய் பிரச்சாரங்கள் செய்யப்படுகிறது. அதை நம்பி பல நபர்கள் வழிகெட்டு போய்விடுகிறார்கள். இப்படிப்பட்ட தருணங்களில் நாம் நம்முடைய இஸ்லாத்தை சரியான முறையில் விளங்கி, குர்ஆனை சரியாக விளங்கி, ஹதீஸினுடைய கருத்துக்களை சரியாக விளங்கி, நாம் நம்முடைய அமல்களை கூர்மைப்படுத்திக் கொண்டு அதிலே சரியான முறையில் செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்தில் அதற்காக எப்பொழுதும் நாம் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். எத்தனையோ பெரிய பெரியார்கள் அவர்களது அமல்களை சஹாபாக்களுடைய அமல்களோடு போட்டி போட்டுக் கொள்வார்கள். நாம் எத்தனையோ தருணங்களில் கேட்டிருக்கிறோம், சஹாபாக்கள் இப்படி தொழுவார்கள், இப்படி ஓதுவார்கள், அவர்களுடைய தொழுகைகள், அவர்களுடைய ஓதுகைகள், அவர்கள் இஸ்லாத்திற்காக வேண்டி தங்களுடைய உயிரை நீற்ற சம்பவங்கள் எத்தனையோ கேட்டிருக்கின்றோம். ஹஸ்ரத் அபு முஸ்லிம் ஹவுலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாபெரும் இறைநேசர். அவர்கள் தங்களுக்குள் சொல்லிக் கொள்வார்கள், நாம் நம்முடைய அமல்களுடைய விஷயத்தில் சஹாபாக்களோடு போட்டி போட வேண்டும் என்று.
நாம் நம்முடைய அமல்கள் விஷயத்தில் சஹாபாக்களோடு போட்டி போட வேண்டும். நாம் முக்கியமான ஒரு விஷயத்தை மனதிற்குள் வாங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்க விஷயத்தில், தீனுடைய விஷயத்தில், அமல் செய்யக்கூடிய விஷயத்தில் நம்மை விட மேல் இருக்கக்கூடிய நபர்களை பார்க்க வேண்டும். இவர் இவ்வளவு தொழுகிறார், இவ்வளவு ஓதுகிறார், மார்க்கத்திற்காக அல்லாவிற்காக வேண்டி இவ்வளவு செலவு செய்கிறார், இவ்வளவு தான தர்மங்கள் செய்கிறார், இவரை போல் நாமும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும், ஆர்வப்பட வேண்டும். அதற்கான வழிவகைகளை நாம் ஏற்று செயல்பட வேண்டும். அதே உலக விஷயத்தில் நம்மை விட கீழ் இருக்கக்கூடிய நபரை பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இவ்வளவு வசதிகளை கொடுத்திருக்கிறான், அது கூட அவருக்கு இல்லாமல் இருக்கிறது என்பதை யோசித்து நாம் நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த விஷயங்களுக்கு நாம் நன்றி செலுத்தி செயல்பட வேண்டும். மார்க்கத்தின் விஷயத்தில் நம்மை விட மேல் இருக்கக்கூடிய நபர்களை பார்க்க வேண்டும். அதே போல் உலக விஷயத்தில் நம்மை விட கீழ் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இவ்வளவு செய்திருக்கிறான், இவ்வளவு கொடுத்திருக்கிறான் என்று அல்லாஹ் நமக்கு கொடுத்த நியாமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஆனால் இன்று அப்படியே மாற்றமாகிவிட்டது. மார்க்கத்தினுடைய விஷயத்தில் நம்மை விட கீழே இருக்கக்கூடிய நபர்களை பார்க்கிறோம், உலக விஷயத்தில் நம்மை விட மேல் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து நாம் தவறான படிப்பினைகளை எடுத்துக்கொள்கிறோம். அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இன்று சமுதாயத்தில் பல பல விஷயங்களை ஏற்படுத்தி விடுகின்றது. சஹாபாக்களுடைய காலத்தில் சஹாபாக்களுடைய தொழுகைகள் எவ்வளவோ கேள்விப்பட்டிருக்கிறோம். ரமலானுடைய மாதத்தில் ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஆண்கள் அனைவரும் ஹசரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் தராவி தொழுகை நடைபெறும். அதே போல் நாளடைவில் பெண்களுடைய கூட்டமும் அதிகரித்து விட்ட காரணத்தினால் ஹசரத் தமீம் தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையின் கீழ் பெண்களுக்கும் தனி தொழுகை நடைபெற ஆரம்பித்து விட்டது. அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஹசரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சஹாபாக்கள் தொழுது கொண்டே இருப்பார்கள், தொலை வைத்துக் கொண்டே இருப்பார்கள். சஹருடைய நேரம் 40 அல்லது 50 ஆயத்துகள் ஓதக்கூடிய அளவு தான் நேரம் இருக்கும். அந்த அளவிற்கு சஹாபாக்கள் தொலை வைப்பார்கள், அந்த அளவிற்கு இரவு முழுக்க தொழுவார்கள் என்று இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஹசரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்றால், அவர்களது ரமலானுடைய மாதங்கள் எப்படி நன்மையுடைய விஷயத்தில் போட்டா போட்டி போட்டுக்கொண்டு அவர்கள் அமல்கள் செய்தார்கள் என்பது இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு அழகான முறையில் தெரிகின்றது.
அதே போல் சஹாபாக்கள் ரமலானுடைய மாதம் வருவதற்கு முன்பாகவே 6 மாதம் யா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதம் நான் அடைந்து கொள்ள வேண்டும் என்று துவா கேட்பார்கள். அடுத்த 6 மாதம் ரமலானில் தாங்கள் செய்த அமல்கள் அடுத்த 6 மாதம் யா அல்லாஹ் அதை கபூல் செய்து கொள், ஏற்றுக்கொள் என்று சஹாபாக்கள் துவா செய்வார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த ரமலானினுடைய மாதத்தின் மகத்துவத்தை அறிந்து நாம் ஒரு ஒரு நோன்பையும் ஒரு ஒரு மணி நேரத்தையும் அதை சரியான முறையில் நல்ல முறையில் செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்க வேண்டும். அதற்கான வழிமுறையை நாம் ஏற்று நடக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இந்திய துணைக்கண்டத்தில் நமக்கு எந்தவித தொல்லையும் இல்லை, எந்தவித தொந்தரவும் இல்லாமல் நல்ல முறையில் நோன்பு நோற்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான், நல்ல முறையில் தொழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். ஆனால் இன்று எத்தனையோ இடங்களில் தொழ முடியாத நிலை, நோன்பு நோற்க முடியாத நிலையெல்லாம் நம் கண்முன்னே இருக்கிறது. நாம் அந்த விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பு வைக்கக்கூடிய அனைத்து சூழல்களையும் நமக்கு கொடுத்து, தொழக்கூடிய அனைத்து சூழல்களையும் கொடுத்து, நாம் நோன்பு நோற்காம போனால், நாம் தொழுகாமல் இருந்தால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும், இது எவ்வளவு பெரிய துர்பாக்கியமான நிலை. அந்த துர்பாக்கிய நிலையை விட்டு நாம் அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதும் பாதுகாவல் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த ரமலானினுடைய மாதம் வருடம் முழுக்கதுமாய் இருக்க போகிறது. ஒரே ஒரு மாதம்தான். அந்த ஒரு மாதமும் வந்த வேகத்தில் சென்று விடுகிறது. அந்த ஒரே ஒரு மாதமும் வந்த வேகத்தில் சென்று விடுகிறது. ஆனால் அந்த ரமலானினுடைய மாதத்தை நாம் உண்பதிலும் உறங்குவதிலேயும் முழுக்க முழுக்க கழித்து விடுகின்றோம். அது எவ்வளவு பெரிய கை சேதமான விஷயம் நமக்கு தெரியும். இந்த குர்ஆனினுடைய மகத்துவம் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு தெரியும். நாம் நம்முடைய தொடர்பை குர்ஆனின் மீது எவ்வளவு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது குர்ஆனினுடைய மாதம். குர்ஆன் ஓதத் தெரியவில்லை என்றால் ஓதத் தெரிவதற்கான வழியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஓதுவதற்கு என்ன வழியோ அதை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் தராவீஹ் 20 20 ரக்காத்து தான், அங்க நிக்க சிரமப்பட்டோம்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய தண்டனை கொடுப்பான்னா நம்மளை கொண்டு போய் பேங்க்ல ரொம்ப நேரம் நிக்க வச்சிருவான்.
நாம் அந்த தொழுகையில நிக்கிறதுக்கு கொஞ்சம் சடைவேற்பட்டா ரேஷன் ஷாப்ல போய் ரொம்ப நேரம் நிக்க விட்டுருவான், போலீஸ் ஸ்டேஷன்ல ரொம்ப நேரம் நிக்க விட்டுருவான். எதுக்கு நிக்கிறோன்னு நமக்கே தெரியாது. அது 2 நிமிஷம் வேலையா தான் இருக்கும். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொம்ப நேரம் நிக்க விட்டுருவான். காரணம், நாம தொழுகையில பொடுபோக்கா இருந்திருக்கோம். தொழுகையில நிக்கிறதுக்கு என்ன பண்ணோம்? சோம்பல் பட்டோம். அதற் காரணத்தினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தண்டனைகளை எல்லாம் கொடுத்து விடுவான். இப்போ நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான், எல்லா வசதிகளையும் கொடுத்திருக்கிறான். ஆனால் இப்படிப்பட்ட தருணங்களிலேயே நாம் தொழுகாமல் போனால் ஒரு காலம் வரும், அந்த நேரத்தில் நம்மால் தொழ முடியாது. தொழுக வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தாலும் நம்முடைய சூழல்கள் அதை விடாது, நம்முடைய உடல் பலவீனப்பட்டு விடும். அந்த நேரத்தை நினைத்து நாம் வருத்தப்பட வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு இந்த வாலிப வயதில் தொழுவதுதான் ரொம்ப பிடிக்கும். அந்த வயசான காலத்துல இருந்து தொழுவதை காட்டிலும் இந்த வாலிபராக இருந்து வாலிப பருவத்தில் தொழுவது, அந்த நேரத்தில் அமல் செய்வதுதான் அல்லாஹ்விற்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாளை மறுமை நாளில் 7 நபர்களுக்கு அல்லாஹ்வுடைய அர்ஷின் நிழல் கிடைக்கும். அதிலே ஒரு நபர் அந்த வாலிபர். அந்த வாலிபர் தன்னுடைய உள்ளம் எப்பொழுதும் மஸ்ஜிதினுடையே தொடர்பு பட்டிருக்கும். அந்த வாலிபருடைய உள்ளம் எப்பொழுதும் மஸ்ஜிதோடையே தொடர்பு பட்டிருக்கும். அப்படிப்பட்ட அந்த வாலிபருக்கும் நாளை சொர்க்கத்தில், நாளை மறுமை நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் வெயிலை தவிர வேறு எதுவும் இருக்காது. அப்படிப்பட்ட நாளில் அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்தின் நிழல் அவருக்கு கிடைக்கும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பலமில்லாத முஃமினை காட்டிலும் பலமுள்ள முஃமினைத்தான் அல்லாஹ் மிக பிரியப்படுகின்றான். ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நல்ல பலத்தை கொடுத்திருக்கிறான், பலவீனத்தை கொடுக்கவில்லை. பலம் கொடுக்கப்பட்ட இந்த காலகட்டத்திலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நாம் அதிகம் அதிகமாக வணங்க வேண்டும், அதிகம் அதிகமாக தொழ வேண்டும். இப்போ தொழுகாட்டி வேற எப்ப நம்ம தொழுக போறோம்? இப்போ ஓதலாட்டி வேற எப்போ ஓத போறோம்? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய ஜனாசா தொழுகைக்காக வேண்டி எப்பொழுதோ பாங்கு சொல்லப்பட்டு விட்டது. நம்முடைய ஜனாசா தொழுகைக்காக வேண்டி எப்பொழுதோ பாங்கு சொல்லப்பட்டு விட்டது. ஜனாசா தொழுகை அதற்காக வேண்டி அனைத்தும் தயாராக இருக்கிறது. நாம் கண்ணை மூடுவது மட்டும்தான் பாக்கி.
இன்னும் சொல்ல போனால் நம்முடைய ஜனாசா தொழுகைக்கு இகாமத்து கூட அல்ல, ஜனாசா வந்தவுடன் அல்லாஹு அக்பர் என்று சொல்லிவிடுவார்கள் என்றால் நம்முடைய ஜனாசா எவ்வளவு தயாராக இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் நாம் இன்னும் உறங்கிக் கொண்டே இருக்கின்றோம். அது எப்படிப்பட்ட உறக்கம்? உள்ளம் உறங்கிவிட்டது, கண் உறங்கவில்லை, உடல் உறங்கவில்லை, நம்முடைய உள்ளம் உறங்கிவிட்டது. நம்முடைய உள்ளம் உறங்கிவிட்டால் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிமார்களே வந்து எழுப்பினாலும் எழ முடியாது. அப்படிப்பட்ட துர்பாக்கியத்தை விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய உடலை எவ்வளவு பசுமையாக ஆரோக்கியமாக இருக்கிறதோ அதே போல் நம்முடைய உள்ளமும் பசுமையாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு அடிக்கடி நாம் அல்லாஹ்வுடைய விஷயங்களை இந்த காதுகளால் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய விஷயங்களை இந்த காதுகளால் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். சஹாபாக்களுடைய தியாக வரலாறை இந்த காதுகளால் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதே போல் நம்முடைய பிள்ளைகளுக்கு, அடுத்த தலைமுறையினர்களுக்கு இந்த விஷயத்தை தூய முறையில் அப்படியே நாம் எடுத்துரைக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரே ஒரு நாள் அல்லாஹ்வுடைய பாதையில் நோன்பு நோற்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கும் நரகத்திற்கும் வானத்திற்கும் பூமிக்கும் எவ்வளவு மத்தியில் டிஸ்டன்ஸ் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் நரகத்திற்கும் மத்தியில் தொலை தூரத்தை ஏற்படுத்தி விடுகின்றான். ஒரே ஒரு நாள் நோன்பு. நாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு மாத நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான். யாருக்கு மட்டும்தான் விதிவிலக்கு? கர்ப்பமாக உள்ள பெண்மணி, குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய பெண்மணி, பைத்தியத்திற்கு நோன்பு கடமை இல்லை. பைத்தியமா யாருன்னா இருந்தா அவங்களுக்கு நோன்பு கடமை இல்லை. அவங்கள போய் என்ன பண்ண சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் நோன்பு வைக்கலையான்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? அவர் பைத்தியம், பைத்தியத்துக்கு என்ன கிடையாது, நோன்பு கிடையாது. அதே போல் உடல் பலவீனம் ஏற்பட்டு விட்டவர், நோய் நொடியில் இருக்கிறாரு, இப்பவா அப்பவான்னு தெரியாம அந்த கண்டிஷன்ல இருக்கிறாரு, இந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன கிடையாது, நோன்பு கிடையாது. அதே மாதவிடாய் வந்த பெண்ணுக்கும் நோன்பு கிடையாது. இந்த மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல சலுகைகளை நமக்கு செய்து கொடுத்திருக்கிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த லிஸ்ட்ல நாம இருக்கிறோமான்னு பார்க்கணும். நாம கர்ப்பிணி பெண்ணான்னு பார்க்கணும், இல்ல நம்ம பால் கொடுக்கிற பொண்ணான்னு பார்க்கணும், இல்ல மாதவிடாய் வரக்கூடிய பெண்ணான்னு பார்க்கணும், இல்ல நோய்வாய்ப்பட்ட நபரான்னு பார்க்கணும், இல்ல நம்ம பைத்தியமான்னு பார்க்கணும். இந்த 5 நபருக்கு தான் என்னது விதிவிலக்கு. அப்படி யாராவது 5 நபர்ல நானும் ஒருத்தன் அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், நோன்பை விட்டுறலாம். அதே மாதிரி இந்த கர்ப்பிணி பெண்மணி, பால் குடிப்பாட்டக்கூடிய பெண்மணி, இவங்க என்ன பண்ணணும்? பால் குடிப்பாட்டி அந்த எல்லாம் அந்த வருடங்கள் முடிந்த பின்பாக அவர்கள் அந்த நோன்பை மீட்ட வேண்டும். அதே மாதிரி உடம்பு ஒன்றும் வீக் ஆயிருச்சு, இதுக்கப்புறம் அவரு பொழைப்பாரா இருப்பானாரே தெரியாது. அப்படிப்பட்ட நபர் ஒரு நபருக்கு என்ன பண்ணணும்? உணவு வாங்கி கொடுத்து அதற்கான நிவர்த்தி செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை தெளிவாக வைத்திருக்கின்றான், தெளிவாக ஆக்கியிருக்கிறான். நமக்கு கேட்காமலேயே இந்த ஈமானை, இஸ்லாத்தை கொடுத்திருக்கிறான். அதன் பிரகாரம் நாம் சரியான முறையில் வாழ்ந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கும் கியாமத்து நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிகள் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி செயல்படக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவாஹு அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.